வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. ஜூலை 9 ஆனி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் காலை 6:51 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, அரசு தொழிலில் அரசு சம்பந்தமான வாய்ப்புகளும் தடைகளும் ஆரோக்கியமான போட்டிகளும் நிலவும். இளைய தம்பி தங்கைகளுக்கு அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அரசு தொடர்பு அரசாங்க உதவிகள் கிடைக்கலாம். குழந்தைகளால் நன்மையும் முன்னேற்றமும் உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. ரிஷபராசி அன்பர்களே, எதையும் ஆராய்ந்து தெளிவான முடிவெடுப்பீர்கள். தகப்பனார் குடும்ப நலனில் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுவார். கண் சம்பந்தமான குறைபாடுகளும் உண்டாகக்கூடும். தகப்பனாரின் தொழிலில் வேலையில் பண வருமானம் உண்டாகும். தாய் தந்தையுடன் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, நிர்வாக திறமையுடையவராக செயல்பட்டு பேர் புகழ் பெறுவீர்கள். இளைய உடன் பிறப்புகள் தங்களுக்கு உதவியாக ஆதரவாக செயல்படுவார்கள். அரசு வேலை அரசாங்க தொடர்புகள் நன்மை தருவதாய் அமையும். சமூக வேலையிலும் பொது நலனிலும் அக்கறையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. கடக ராசி அன்பர்களே, இன்று தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிகம் செலவு செய்வீர்கள். பேச்சில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவு இனிமையாக அமையும். பூஜைகளில் யாகங்களில் கலந்து கொள்ளும் பாக்கியம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் உண்டாகும். தகப்பனாரின் உதவி மிக நன்மை தருவதாக அமையும். எதை செய்தாலும் தங்கள் லாபம் கருதி செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. கன்னி ராசி அன்பர்களே, தங்கள் மகன் அல்லது மகளின் திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம். தங்கள் குலத்தொழில் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசு கடன் பெறும் வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, தங்கள் தகப்பனாருக்கு வேண்டிய உதவிகள் எளிதில் கிடைக்கும். பேரும் புகழும் உண்டாகும் நாளாகும். சமூக சேவைகளிலும் பொது நலனிலும் ஈடுபடுவீர்கள். தொழிலுக்கான முதலீடு செய்யலாம். தாய் தகப்பனாரின் அன்புக்குரியவர் ஆவீர்கள். நண்பர்களால் நன்மை உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் உண்டாகும் நாளாகும். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் இருக்காது. தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். தொழிலில் இடமாற்றமோ பிரயாணமோ உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன், அதிர்ஷ்ட எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனம் தேவை. பேச்சில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டால் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் வேலை தொடர்பாக பிரயாணங்களும் மேற்கொள்ளலாம். நண்பர்கள் மிக உதவியாக இருப்பார்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3.
மகர ராசி என்பர்களே, தங்கள் வாழ்க்கை துணை தங்கள் மீது மிகுந்த அன்புடன் செயல்படுவார். வாழ்க்கை துணையின் குடும்பத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். அரசாங்க வழியில் அனுகூலமும் அரசு பண உதவியும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் 3. கும்பராசி அன்பர்களே, இன்று மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். குடும்பத்துடன் செலவுகள் உண்டாகும் நாளாகும். வாழ்க்கை துணையின் மீது மிகுந்த அன்புடையவராக இருப்பீங்க. குழந்தைகள் நல்ல பெயர் எடுப்பார்கள். குலதெய்வ அனுகிரகம் உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. மீனராசி அன்பர்களே, தாய் தகப்பனார் அந்யோன்யமாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளால் தங்களுக்கு லாபம் உண்டாகும் நாளாகும். தாய் வீட்டிற்கு சென்று வருவீர்கள். வீடு கட்ட லோன் போன்ற உதவிகளும் பூர்வீக வீடு சம்பந்தமான அனுகூலமும் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 3. நன்றி, வணக்கங்க.